தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் அரசியலமைப்பு தந்தை, இந்தியாவில் முதல் சட்ட வல்லுநர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். தேச தந்தை மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பேத்கர் பெண் விடுதலைக்காக மிகவும் பாடுபட்டார். உழைக்கும் மக்கள் வந்து 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதுக்கப்புறம் யாரும் உழைக்க வேணாம் அப்படின்னு பாட்டாளி வர்க்கத்தின் அரசியலை பேசியவர் அம்பேத்கர். இன்னைக்கு அம்பேத்கர் இல்லாத ஒரு அரசியல் கட்சியிலும் பார்க்க முடியாது. நம்ம நாட்டில் மட்டும்தான் அம்பேத்கரை வந்து ஒரு பட்டியலினத்தின் தலைவரா, ஒரு தலித்தின் தலைவரா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் தலைவராக வந்து இன்னைக்கு அம்பேத்கரை பெரும்பாலுமே சொல்கிறாங்க. அது கிடையாது. அம்பேத்கர் வந்து எல்லாருக்குமான ஒரு பொதுவான தேச தந்தை. இதுதான் உண்மை. ஏனெனில் அவர் வந்து அவர் பிறந்த சமூகத்திற்கு மட்டும் அவர் பாடுபடவில்லை, ஒட்டுமொத்த சமூகத்திற்குமே சம உரிமைகளை வழங்க பாடுபட்டார். எனவே அவர் ஒரு சாதி தலைவராக பார்க்கப்படாமல் ஒரு தேசிய தலைவராக பார்க்கப்பட வேண்டும். இன்னைக்கு பல பேர் வீட்டில் வந்து காந்தி ஃபோட்டோ இருக்கும், நேதாஜி ஃபோட்டோ இருக்கும், எல்லா ஒரு தேச தந்தைகள் புகைப்படத்தையும் வீட்டில் மாட்டுவாங்க. ஆனால் ஒரு அம்பேத்கர் எந்த ஒரு வீட்டில் இருக்கிறாங்களோ, அம்பேத்கர் புகைப்படத்தை எவன் ஒருத்தவன் அவனோட தொலைபேசியில் வால்பேப்பரை செட் பண்ணி வச்சுக்கிறானோ, எவன் ஒருத்தவன் அவன் வண்டி பின்னாடி அம்பேத்கரை வச்சுருக்கானோ, அவன் எல்லாம் தலித், அவன் எல்லாம் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. அம்பேத்கரை வந்து இன்றைக்கி ஒரு ஜாதியின் தலைவராக இன்றைக்கி பார்க்குறாங்க. அவர் பண்ண சாதனைகள் நிறையாகவே இருக்கிறது. லண்டன் லைப்ரரியில் 2 பேருக்கு தான் சிலைகள் இருக்குது. யாருக்கு தெரியுமா? ஒருவர் தோழர் கார்லஸ் மார்க்ஸ் அவர்கள், இரண்டாவது புரட்சியாளர் அம்பேத்கர். இவர்கள் 2 பேருக்கு மட்டும்தான் லண்டன் லைப்ரரியில் சிலைகள் வைத்திருக்கப்படுகிறது. இந்தியாவின் தலை சிறந்த படிப்பாளி புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் அம்பேத்கர் வந்து ஒரு பிறப்பால ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் அவர் வந்து படிப்பதற்கே அவர் படித்த பள்ளியில் வந்து தனியாக அவருக்குன்னு ஒரு சாக்கை போட்டு தனியாக அவரை உக்கார வைக்கிறது, அவர் கேள்வி கேட்டால் அவர் வாயிலேருந்து எச்சி தெறிக்கணும்னு சொல்லிட்டு அவர் எந்த ஒரு கேள்வியுமே கேட்காமல் இருக்கிறது, அம்பேத்கருக்கு முடி வெட்டாமல் இருக்கிறது, அவ்வளோ ஏன் குடிக்கிற தண்ணியை முதல் கொண்டுமே அவர் தொட்டா தீட்டுன்னு கையில் தண்ணியை ஊற்றி அவ்வளோ தீண்டாமை கொடுமைகளை அனுபவித்து இன்னைக்கு இந்தியாவின் அரசியலமைப்பு சாசனத்தை ஏற்றி எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு போராடின ஒரு தேச தந்தை தான் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த சமூகத்துக்கு தான் இது கிடைக்கணும் இல்லை, அவர் கல்வியால் மேலே வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறார். எனவே அவர் வந்து எல்லாருக்குமான தலைவர். எந்த ஒரு பட்டியலினத்துக்கும் அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் ஒரு தலைவராக யாருமே இருக்க வேண்டாம். இந்தியா முழுவதும் ஏராளமான சிலைகள் அம்பேத்கருக்கு இருக்கிறது. ஒருத்தவர் மட்டும்தான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்னும் ஒரு புரட்சியாளர் அவர்களுக்கு மட்டும்தான் அவ்வளோ சிலைகள் இருக்கிறது. நம்ம நாட்டில் மட்டும்தான் அவரை ஒரு ஜாதி தலைவராகவே இன்றுமே பார்க்கப்படுகிறார்கள். 20ஆம் நூற்றாண்டில் யார் தலை சிறந்த சிந்தனையாளர் என்று ஒருவர் கார்லஸ் மார்க்ஸ், இன்னொருவர் அம்பேத்கர். இதில் இரண்டு பேரிலும் யார் சிறந்த சிந்தனையாளர் என்ற 20ஆம் நூற்றாண்டில் கேட்ட கேள்விகளுக்கு அம்பேத்கர் தான் சிறந்த சிந்தனையாளர் என்று முடிவு செய்தார்கள். இது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்டே ஒன்று இருக்குது. எல்லாரும் ரைட் ஹேண்ட்லாம் எழுதுவாங்க. நம்ம தலைவர் ரைட் ஹேண்டில் எழுதி எழுதி கை வலிக்குன்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ரெண்டு கையாலுமே சிவாஜி படத்தில் ரஜினி அவர்கள் சைன் போடுறதை பார்த்துருக்கலாம். ஆனால் அதை செஞ்சு காரணம் ஒரு புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். எனவே அம்பேத்கர் ஒரு ஜாதி தலைவர் இல்லை, அவரும் ஒரு தேச தந்தை தான். நன்றி தோழர்களே. ஜெய் பீம்.